அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகருக்கு வயசு வந்து பதினாறு வயசு முடிஞ்சு எட்டு மாதம் ஒரு நாள் ஆகுதுங்க. ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்காரு. இந்த ஜாதகரோட அம்மா நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. கேள்வி என்னன்னாக்கா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அவனை என்ன படிப்பு படிக்க வைக்கலாம் அப்படின்றது தான் கேள்வி. சரி, இந்த ஜாதகருக்கு பிறப்பு லக்னம்ன்றது ரிஷபம். தற்போதைய அட்சய லக்னமாக என்ன போயிட்டு இருக்குங்க? மிதுனம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? புதன் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஒன்பதாம் வீடான கும்பத்துல இருக்கார். சரி, இந்த சமயத்துல இந்த ஜாதகர் கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? படிப்பு சம்பந்தமா கேள்வி கேட்டிருக்காரு. இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டுல வந்து ஏஎல்பி லக்னம் போயிட்டு இருக்கு. ஜென்ம லக்னம்ன்றது ஆஹ் ரிஷபம், ஏஎல்பி லக்னம்ன்றது மிதுனம். அப்போ ஜென்ம லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து ஏஎல்பி லக்னம், ரெண்டுன்றது படிப்பு. ஸோ இந்த சமயத்தில் படிப்பு சம்பந்தமான கேட்ட கேள்வி சரி அப்படின்றது வருது. சரி, இந்த ஜாதகத்துக்கு தற்போது இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குங்க? புனர்பூசம் ஒன்று போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? குரு பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஏழாம் வீடான தனுசுல இருக்காரு. சரி, இப்போ இவங்க வந்து என்ன கேட்டாங்க? மேல் படிப்பு என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒரு பதினேழு வயசுல காலேஜ் ஜாயின் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த சமயத்தில் வந்து இவருக்கு என்ன போயிட்டு இருக்குன்னா புனர்பூசம் ரெண்டு போயிட்டு இருக்கும். ஓகே, இப்போ மேல் படிப்பு என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ரெண்டு பாவத்தை எடுத்து செக் பண்ணணும். ஒன்று வந்து படிப்புன்னு சொல்கிற ரெண்டாம் பாவம், ரெண்டாவது செகண்ட் வந்து பத்துன்னு சொல்கிற தொழில் பாவம், வேலை எந்த மாதிரி அமையும் இருக்கு அப்படின்ட்டு. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் தொடர்புடைய புதன் பகவான் எங்க இருக்காரு? ஒன்பதாம் வீடான கும்பத்துல இருக்கார். கும்பத்துல வந்து ஆக்சுவலாக இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா அப்பாவால் தடை ஏற்படும். அப்பாவால் எப்படிங்க தடை வரும் அப்படின்னா, அப்பாவோட ஒரு சில நிகழ்வுகள் அது வந்து மனசை வந்து பாதிக்கும். அதனால வந்து படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் படிப்பு தடைப்படும் இல்லையா? அப்பா படித்த படிப்பை படிக்கலாம். ஓகே, இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை லக்னமாக வச்சு பார்த்தீங்கன்னா புதன் இருப்பது ரெண்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு. அப்போ என்ன பண்ணிக்கணும்? பிரச்சனைக்குரிய படிப்பை எடுத்து படிச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி இந்த ஐடி ஃபீல்டு, ஐடி ஃபீல்ட்லேயும் வந்து இந்த செக்யூரிட்டி ரிலேட்டட், இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த ஆன்டி வைரஸ், இந்த ஆன்டி இந்த ஹேக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சேஃப் கார்டு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபைல்ஸ் எல்லாம், அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, அந்த மாதிரி. அதோட புதன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா காற்று காற்று ராசியில் இருக்காப்புல. இங்கே கும்பத்தில். அப்போ என்ன பண்ணலாம்? ரிசர்ச், ஸ்பேஸ் ரிலேட்டட் ரிசர்ச், அப்புறம் லைப்ரரியன் படிக்கலாம், எடிட்டிங், ஏன்னா எட்டுன்றது வெட்டுதல், ஃபேஷன் டெக்னாலஜி அதுவும் வெட்டுதல். ஓகே, அப்போ இந்த மாதிரி படிப்பு எடுத்து படிக்கதான் சூப்பராக இருக்கும். அதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் ஏஎல்பி லக்னம் வந்து மிதுனம் ஆச்சுங்களா. அதோட ரெண்டாம் வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கார். அப்போ என்ன ஆகுங்க, மனம் வந்து ஒரு மாதிரி அலைப்பாஞ்சிட்டு இருக்கும். அப்போ அதனால் என்ன பண்ணிக்கணும், இவருக்கு வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் டிகிரி கோர்ஸ் படிக்க வச்சிங்கன்னா சரியாக படிக்க முடியாது. அப்போ விரைவில் சம்பாதிக்கக்கூடிய படிப்பு படித்தால் நல்லது. குயிக்காக ப படித்து வேலைக்கு போயிடணும். எந்த மாதிரி இந்த டிப்ளமோ கோர்ஸு இல்லை இல்லை one year two year certificate course வந்து பாருங்க, ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங்கில் சர்டிஃபிகேட் பண்ணிக்கிறது, கோர்ஸ் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வச்சு அது மூலியமாக வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படிக்கிறது மிக சிறப்பு. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தொழில் வேலை அப்படின்னு சொல்கிறது பத்தாம் பாவம். ஓகே, இந்த புதன் பகவான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில், பத்துக்கு பன்னெண்டுல இருக்காரு. பன்னெண்டுன்னு என்னங்க ட்ராவல், அலைச்சல். அப்போ என்ன பண்ணலாம், இந்த ரயில்வேஸு அதெல்லாம் எக்ஸாம் எழுதி ரயில்வேஸில் போகலாம். அப்புறம் இந்த மெரைன் இன்ஜினியரிங், அதுலேயும் வந்து இந்த மெர்ச்சன்ட் நேவின்னு வரும், அதுவும் வந்து இந்த one year two year certificate course அந்த மாதிரி படித்து அதில் போகலாம். ட்ராவல் அந்த மாதிரி முயற்சிக்கும் வேலைக்கு போகலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் ஒரு இருபத்தோரு வயசில் வேலைக்கு போகிறாருன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த சமயத்தில் வருமானம் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தோரு வயசு ஆகும்போது இந்த ஜாதகருக்கு வந்து ஏஎல்பி லக்னம் கடகம் போயிட்டு இருக்கும். இயங்கும் நட்சத்திரமும் வந்து பூசம் ரெண்டு போயிட்டு இருக்கும். நட்சத்திராதிபதி யார்? சனி பகவான். அவர் எங்க இருக்கார்? ஏஎல்பிக்கு ரெண்டாம் இடான சிம்மத்தில் இருப்பார். பத்தாம் பாவம் தொடர்புடைய கேது பகவான், பத்தாம் பாவம்ன்ற தொழில் ஸ்தானம், அதுக்கு தொடர்புடைய கேது பகவான் எங்க இருப்பார்? ஏஎல்பிக்கு கடகமான ஏஎல் ஏஎல்பி கடகத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருப்பார் சிம்மத்தில். ரெண்டாம் பாவம் வருமானம் சொல்ற ரெண்டாம் பாவம் தொடர்புடையதும் யாருன்னா கேது பகவான் தான் வருவார். அவரும் எங்க இருப்பார்? கடகத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருப்பார். அப்போ என்ன ஆகும்? பேச்சின் மூலம் வருமானம், கம்யூனிகேஷன் ரிலேட்டட் வேலை, இந்த ஐடி ஃபீல்டு, ஆடிட்டிங்கு, கேது தொடர்பு இருக்கிறதுனால இந்த ஆர்கியாலஜி அதில் வந்து ரிசர்ச் பண்ணுறது. ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி ரிசர்ச்னே வருது, ஏன்னா பிரச்சனைக்குரிய படிப்பு. அப்போ ரிசர்ச் சம்மந்தமான இது ஃபேஷன் டெக்னாலஜி, ஐடிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் ஏஜென்சிஸ் இந்த செக் பண்ணுறது, ஐடிலேயே ஆன்டிவைரஸ் ரிலேட்டட் படிப்பு, இந்த மாதிரி படிப்பு படித்தால் ஒரு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததியில் நம்ம ஃப்யூச்சர் எப்படி அமைச்சிக்கணும், எப்படி அமையும்ன்றதை கூட நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த படிப்பு, அதுக்கு தகுந்த வேலையை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த விஷயம்லாம் மிக துல்லியமாக நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் தெளிவாக தெரியுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், என கற்பித்த ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதகத்தில் சந்திப்போம். வணக்கம். வாழ்க வளமுடன்.